அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு உடல் ரீதியாக, உள்ளம் ரீதியாக, வணக்க வழிபாடு வழியாக என்னென்ன ஆபத்துகளெல்லாம் ஏற்படுமோ எல்லாவற்றையும் இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு உணவையும் நீங்கள் உட்கொள்ளாதீர்கள், உங்களுடைய கரத்தினாலேயே உங்களுக்கு நீங்கள் அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள், உங்களுடைய வணக்க வழிபாடுகளில் கவனமாக இருங்கள் என்று உடல் ரீதியாக உடலை பாதிக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடலுக்கு கேடு தரக்கூடிய உணவை சாப்பிடக்கூடாது, சரியான நேரத்திற்கு சாப்பிட வேண்டும், இரவு இஷாவிற்கு பின்னால் உடனடியாக நீங்கள் உறங்க சென்று விட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. இஷாவுக்கு பின்னால் பேசிக்கொண்டிருப்பதை இமாம்கள் மக்ரூஹ்னு சொல்றார். அப்படி என்றால் விரைவாக தூங்கிவிட வேண்டும், அதிகாலை தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் எழுந்துவிட வேண்டும். இவையெல்லாம் உடலை பேணிக்கொள்ளக்கூடிய ஒரு அமல் என்று கூட நாம் சொல்லலாம். ஷரியத்தின் அடிப்படையில் அது நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கூட உடலை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் மார்க்கம் கவனம் செலுத்துகிறது. இபாதத்தை பேணக்கூடிய விஷயத்திலே மார்க்கம் நமக்கு கவனத்தை செலுத்துகிறது. அதே போல பாவங்களை சம்பாதித்து தரக்கூடிய இக்காரியங்கள் இவையெல்லாம் இருக்கிறது, இவற்றையெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று கொலை செய்வதை பற்றி, கொள்ளையடிப்பதை பற்றி, விபச்சாரம் செய்வதை பற்றி, வெற்றி வாங்குவதை பற்றி இவ்வளவுதான் என்று இல்லாமல் எல்லா விஷயங்களையும் மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நாமும் அறிந்து வைத்திருக்கிறோம். இல்லைங்க இதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியாது என்று யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மிக சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. இந்த இந்த வேலை செய்வது தவறுன்னு நாம் ஒருத்தர்கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னா நிச்சயம் அவர் அதை பற்றி தெரிந்து வைத்துத்தான் இருக்க வேண்டுமே தவிர தெரியாமல் பெரும்பான்மையாக பெரும்பான்மையான இஸ்லாமிய சமூகம் இருக்க முடியாது. வட்டி வாங்குறது நான் ஹலால்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன ஹராமுங்கிறீங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்லை, கோல் சொல்வதையோ, புறம் பேசுவதையோ, விபச்சாரம் செய்வதையோ, பொய் பேசுவதையோ, பிற மக்களுக்கு நோவினை தருவதையோ, ஏதாவது ஒரு தவறான காரியத்தை சரி என்று யாராவது அறிந்து வைத்திருப்பார்களான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அந்த வரிசையிலே இஸ்லாமிய சமூகம் ஒரு ஆபத்தை பற்றி மிக குறைவாகவே அறிந்து வைத்திருக்கிறார்கள், மிக குறைவாகவே அதை பற்றி கவனத்தில் கொண்டிருக்கிறார்கள். அது சார்ந்த ஒரு சிறிய விழிப்புணர்வை இந்த ஜுமாவினுடைய உரையின் வாயிலாக நான் தெளிவுபடுத்த ஆசைப்படுகிறேன். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு என்னென்னலாம் ஆபத்து வரும், என்னென்னலாம் தவறு வருங்கிறது அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், நாமும் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் உள்ளத்தால் ஒரு மனிதனுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை மனிதர்களில் மிக குறைவாகவே விளங்கி வைத்திருக்கிறார்.
நமக்கு கரங்களின் மூலமாக எப்படி தீங்குகள் ஏற்படுகிறதோ, பிற மக்கள் மூலம் எப்படி தீங்கு ஏற்படுகிறதோ, ஒரு மனிதனை தவறில் ஆழ்த்துவதற்கான அடிப்படையாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உள்ளத்தை ஆக்கியிருக்கிறான். உள்ளம், கல்பு இருக்குது இல்லையா, அது ஒரு மனிதனை நல்லவனாகவும் ஆக்கும், ஒரு மனிதனை கெட்டவனாகவும் மாற்றிவிடும். உள்ளத்தால் ஏற்படக்கூடிய தீங்கு என்பது மிக அபரிமிதமான விஷயமாக இருக்கிறது. அதை பற்றி பெரும்பான்மை சமூகம் கவனத்தில் கொள்ளாமல் இருக்கிறது. சற்றே கவலையோடு நாம் ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆயத், ஒரு ஹதீஸ், அது சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயங்களை மட்டும் நான் இங்கே கவனத்தில் கொண்டு வருகிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றா, வலகத் ஹலக்னல் இன்சான வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸ். மனிதர்களை நாம் படைத்திருக்கிறோம். இன்னும் வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனுடைய நஃப்ஸிலே, அவனுடைய மனதிலே, அவனுடைய உள்ளத்திலே அவன் எதை வஸ்வாசாக, எதை மனதில் என்ன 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 ஓட்டத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நம்முடைய செயல்பாடுகள் எப்படி வெளிப்படையானதாக இருக்கிறதோ அதே போல நம்முடைய மனசுல நாம் என்ன நினைக்கிறோங்கிறத நம்ம தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய மனதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த உள்ளம் உனக்கு நல்லதை சொல்லித் தருகிறதா அல்லது அந்த உள்ளத்தின் மூலம் நீ கெட்ட விஷயத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயா என்பதை நான் அறிந்து கொள்ளுவேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லுகிறார். ஒரு ஆயத், ஒரு ஹதீஸ். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இன்ன ஃபில் ஜஸதி முதுகத், ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலஹத், அந்த சதை துண்டு சரியானதாக இருந்தால், சலஹத் அப்படின்னு சொன்னா அந்த சதை துண்டு பாவத்தின் பால் நெருங்காமல் நல்லதாக, சாலிஹானதாக, சரியானதாக இருந்தால் சலஹத் சாயிரு ஜஸதிஹி, அந்த மனிதனின் ஒட்டுமொத்த உடலும் சரியாக இருக்கும். அந்த மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் அந்த மனிதனுடைய சா சாயிரு ஜசதிஹி, முழு உடலும் கெட்டுவிடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அலா வஹியல் கல்ப், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதுதான் உள்ளம். விஞ்ஞானம் பேசுகிறது, இதயத்திற்கு ரத்த ரத்தத்தை ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய அந்த விஷயங்கள் மட்டும்தான் தெரியும்னு சொல்லு. ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, உள்ளத்தினுடைய வேலை என்ன தெரியுமா? மனிதனுடைய அந்த உள்ளத்தினுடைய வேலை என்பது அவனுடைய குணத்தையும் அவனுடைய உடல் ரீதியான விஷயங்களையும் சரிபடுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொன்னதின் அடிப்படையில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்பது, ஒரு மனிதனுடைய உள்ளம் அவனுடைய குணத்தையும் அவனுடைய உடல் ஆரோக்கியத்தையும் முடிவு செய்கிறது. கவனத்தில் கொள்ளணும், ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டுவிட்டது என்று சொன்னால் உடல் ஆரோக்கியமும் கெட்டுவிடும். உள்ளம் நல்லா இருந்தா உடல் நல்லா இருக்கும்.
உள்ளம் நன்றாக நன்றாக இருந்தால் அவனுடைய எண்ணமும் குணமும் நன்றாக இருக்கும். ஒரு உதாரணத்தை நீங்கள் பாருங்களேன். நாம் இதை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி சொல்லுகிறோம். உடல் கெட்டா உள்ளம் கெட்டால் உடல் கெட்டுவிடும் என்று சொல்லி இருக்கிறோமா இல்லையா? அதுக்கு ஒரு உதாரணம். ஒரு மனிதர், ஒரு கற்பனையான விஷயம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஒரு மனிதர் எப்பயுமே ரொம்ப ஹைஜீனா இருப்பார், ரொம்ப சுத்தமாக இருப்பார். அவருக்கு முன்னாடி ஒரு சின்ன குப்பை கூட இருக்கக்கூடாது, ஆடைகளில் சின்ன கரை கூட இருக்கக்கூடாது, சாப்பிட்ற இடம் சுத்தமாக இருக்கணும், படுக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். இப்படி சுத்தத்தை பேணக்கூடிய ஒரு மனிதர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். சாப்பிட்டு கையை கழுவி எல்லாம் எடுத்து வச்சதுக்கு பின்னாடி மேலே பார்க்கிறார், ஒரு பள்ளி நிற்கிறது. அந்த பள்ளிக்கு வால் இல்லை. வால் இல்லாமல் அவருடைய சாப்பாட்டிற்கு நேர் மேலே ஒரு பள்ளி நிற்கிறது. அதை பார்த்து அவருடைய மனசுல தோன்றிய எண்ணம் என்னன்னா, அந்த பள்ளியினுடைய வால் இந்த சாப்பாட்டில் தான் விழுந்திருக்கும், நாம் அதை சாப்பிட்டு விட்டோம் என்கிற முடிவுக்கு அவர் வந்துவிட்டார். மனசுல நினைக்கிறார். நினைச்சு கொஞ்ச நேரத்துல இருமல் வருது, லேசா தலை சுத்துற மாதிரி இருக்குது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது. அவர் முடிவு பண்ணிட்டார், பள்ளியுடைய வாளை நாம் சாப்பிட்டு விட்டோம். ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, மருத்துவரிடத்தில் சொல்லுகிறார், இந்த மாதிரி நான் சாப்பிட்டு இருந்தேன், மேலே பார்த்தேன் பள்ளிக்கு வால் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி ஒமற்ற மாதிரி இருக்குது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அவர் தனக்குத்தானே முடிவு செய்து கொள்வார். அவருடைய உள்ளம் முடிவுக்கு வந்து விட்டது, நாம் பள்ளியின் வாளை சாப்பிட்டு விட்டோம். டாக்டர் சொல்லாங்க, இல்லைங்க நீங்க அப்படியெல்லாம் சாப்பிடவில்லை, சாப்பிட்டிருந்தீங்கன்னா இது வேற விதமான பிரச்சனையை உங்களுக்கு எவ்வளவோ எத்தனையோ மருத்துவர் குடும்பத்தார் சொல்றாங்க, மருத்துவர் சொல்றாங்க, கேட்கிற மாதிரி இருக்கு. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகி கொண்டே இருக்கிறது. ஒரு சித்த மருத்துவரிடத்திலே போய் பார்க்கிறார். அவரிடத்திலே விஷயத்தை சொல்லுகிறார். அவர் விளங்கிக் கொள்ளுகிறார், இவருக்கு உடல்ல பிரச்சனை இல்லை, உள்ளத்தில் தான் பிரச்சனை. வாந்தி வருவதற்கான மருந்து மாத்திரைகளை கொடுக்கிறார். இந்த மருந்து சாப்பிடுங்க, அங்க போய் உட்காருங்க, கொஞ்ச நேரத்துல வாந்தி வரும், உங்க வயிற்றுல இருக்கிற அந்த பள்ளியினுடைய வால் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி வாந்தி வருவதற்கான மருந்தை கொடுத்து அந்த மனிதரை அங்கே அமர வைத்து விடுகிறார். இந்த மருத்துவர் பின்னாடி போய் ஒரு பள்ளியை பிடித்து அதனுடைய வாளை கத்தரித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அவருக்கு வாந்தி வந்தவுடன் அந்த வாந்தியில இந்த பள்ளியினுடைய வாளை கலந்து கொண்டு போய் காட்டார். இங்கே பார்த்தீங்களா, வயிற்றில் இருந்த அந்த பள்ளியினுடைய வாள் வெளியே வந்து விட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா நபர்களிடத்திலேயும் சொல்லுகிறார், பார்த்தீங்களா நிஜமான பள்ளியுடைய வாள் இருக்குது, நான் சொன்னனா இல்லையா என்று அவருடைய உள்ளம் நம்பிவிட்டது. வயிற்றிலிருந்த வாள் வெளியே வந்து விட்டது, உடல் நிவாரணம் பெற்றுவிட்டது. இதே மாதிரி தான் உலகத்தில் நிறைய மனிதர்கள் இருக்கிறார். அவர்களுடைய உள்ளம் ஒரு சில விஷயங்களை தவறு என்று விளங்கிவிட்டதுன்னு சொன்னா அவர்களுடைய உடல்நிலை முற்றிலுமாக பாதிக்கப்படும். நிறைய மருத்துவர்களிடத்திலே போகக்கூடிய மக்கள் தெரிந்து கொள்வார்கள், மருத்துவம் பாதி என்று சொன்னால் மனதிடம் பாதி என்று மருத்துவர்கள் சொல்லுவார். முதல்ல நீங்க மனதளவில் தைரியமாக இருந்தால் மாத்திரை வேலை செய்யும். இதைத்தான் மருத்துவர்கள் சொல்லுவார்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா சலஹத் சலஹத் ஜஸாயிரு ஜஸதி. உங்களுடைய உள்ளம் சரியானதாக இருந்தால் உங்களுடைய ஒட்டுமொத்த உடலும் சரியாக இருக்கும்.
உள்ளம் கெட்டால் உடலும் கெட்டுவிடும், குணமும் கெட்டுவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா கொரோனா வந்த காலகட்டத்திலே கொரோனாவால் தாக்கப்பட்டு இறந்தவர்களை விட நமக்கு கொரோனா வந்துவிட்டது என்கிற பயத்திலேயும் கொரோனா வந்துவிட்டது என்கிற கவலையிலேயும் இறந்தவர்கள் தான் அதிகம். இப்பையும் சளி பிடித்தால் மக்களுக்கு வாசம் தெரியாது. இப்ப யாருக்காச்சும் ஜலதோஷம் பிடிச்சிச்சுன்னு சொன்னா கொண்டு போய் ஏதாச்சும் விஷயத்தை காட்டினீங்கன்னா அவர்களுக்கு வாசம் தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலையிலே வாசம் போய்விட்டதா, உங்களுக்கு கொரோனா தாக்கி விட்டதுன்னு சொன்னாங்க. பயத்திலேயே செத்தார்கள் நிறைய பேர். என்ன காரணம்? உள்ளம் கெட்டுவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உள்ளத்தை நீங்கள் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய உடலமைப்பையும் தீர்மானிக்கிறது, உங்களுடைய குணத்தையும் தீர்மானிக்கிறது. ஷைத்தான் எதன் மூலம் கெட்டான் என்று பார்க்கிற போது இந்த உள்ளத்தின் மூலம்தான் கெட்டான். இந்த உள்ளத்தின் மூலம்தான் ஷைத்தான் தானும் கெட்டான். பிறரை வழிகெடுப்பதற்கான வழிமுறையை ஷைத்தான் உள்ளத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறான். ஒரு மனுஷனை ஷைத்தான் வழிகெடுக்கிறான் என்று சொன்னால் நேரடியாக முன்னால் வந்து நின்று பேசி ஒரு மனிதனை வழிகெடுக்க மாட்டான். மாறாக உள்ளத்திலே வஸ்வாஸ் என்று சொல்லப்படக்கூடிய மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவதன் மூலம் ஒரு மனிதனை ஷைத்தான் வழிகெடுப்பான். உதாரணம் வேணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இரண்டு விதமாக ஷைத்தான் மக்களை வழிகெடுப்பான். ஒன்று மனதில் ஏற்படுத்தக்கூடிய ஊசலாட்டம், வஸ்வாஸ். இன்னொன்று ஒரு மனிதனை வழிகெடுக்கக்கூடிய அம்சம் அவனுடைய நப்ஸ். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லும் பொழுது ரமதானுடைய காலம் வந்துவிட்டால் ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான், ஷைத்தானுடைய தீங்குதல் விலங்கிடப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் ரம்ஜானுடைய காலத்திலேயும் மக்கள் நோன்பு வைக்காம இருக்கிறாங்க? அப்புறம் ஏன் ரமதானுடைய காலத்திலேயும் மக்கள் தொழுகாமல் இருக்கிறார்கள்? அப்புறம் ஏன் ரமதானுடைய காலத்திலேயும் மக்கள் கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு நோன்பாளிகளுக்கு முன்பா முன்பாகவே உணவுகளை சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்? கேள்வி வருதா இல்லையா? ஷைத்தானுக்கு விலங்கிடப்படுதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னீர்கள். ஆனால் பாவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? ஷைத்தானை போலவே ஒரு மனிதனை வழிகெடுக்கக்கூடிய இடத்திலே அவனுடைய உள்ளம் பெரும் பங்கு வகிக்கிறது. நம்மளைய கெடுக்கிறதுக்கு ஷைத்தான்லாம் தேவையில்லை, நம்மளுடைய உள்ளம் போதும், நம்முடைய நப்சு போதுமானது. நப்சும் ஒரு மனிதனை வழிகெடுக்கும், ஷைத்தானும் ஒரு மனிதனை வழிகெடுப்பான். ரெண்டுமே இருக்கு. ஒரு மனிதன் வழிகெடுக்கிறான்னு சொன்னா அதற்கு அவனுடைய நப்சும் ஒரு காரணம், ஷைத்தானும் ஒரு காரணம். இரண்டுக்குமே உதாரணத்தை பார்க்கிறோம். நப்சு ஒரு மனிதனை எப்படி வழிகெடுக்கும் தெரியுமா? ஷைத்தானை வழிகெடுத்ததை போல் வழிகெடுக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது ஷைத்தான் சஜிதா செய்ய மறுத்ததனுடைய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த ஷைத்தானை கெடுத்தது யார்? இன்னொரு ஷைத்தானா? நிச்சயம் இல்லை, அவனுடைய நப்சு தான் கெடுத்தது.
இந்த ஆதமுக்கு நான் சஜிதா செய்ய மாட்டேன் என்று ஷைத்தான் இப்லீஸ் சொன்னதற்கான காரணம் என்ன? யாராவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? ஷைத்தானை வழிகெடுத்தது யார்? அதற்கு பின்பாகத்தான் ஷைத்தான் மக்களை வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்விடத்தில் சத்தியம் செய்துவிட்டு வந்தான். குர்ஆன்ல ஆயத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்ய மாட்டேன் என்று சொன்ன ஷைத்தான் எதனால் கெட்டான்னு சொன்னா நப்சால் தான் கெட்டான். அந்த நப்சு, அந்த ஆன்மா நமக்கும் நல்லதையும் சமயத்துல தூண்டும், கெட்டதையும் தூண்டும். ஷைத்தானும் மக்களை வழிகெடுப்பான், நப்சும் மக்களை வழிகெடுக்கும். செய்ய நப்சு வழிகெடுப்பதற்கான முதல் உதாரணம், ஒரே உதாரணம் ஷைத்தான் மட்டும். ஷைத்தான் மக்களை எப்படி வழிகெடுப்பான் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு சில வழிமுறைகளை அவன் பின்பற்றுகிறான். முதல் விஷயம், மனதில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவதன் மூலம் ஷைத்தான் மக்களை வழிகெடுக்கிறான். சந்தேகம், பீஷா போறோம் அல்லது ஒது செய்கிறோம், பீஷா போயிட்டு ஒது செஞ்சு விட்டு நாம் பள்ளிவாசலுக்குள்ள வரும் பொழுது தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டுறோம்னு வைங்கிறேன், அந்த தொழுகையை வழிகெடுக்க வேண்டும், அந்த தொழுகையை வீணாக்கணும்னு சொல்லி சொன்னா ஷைத்தான் என்ன செய்வான்? மனதிலே ஒரு சின்ன வஸ்வாசை கொண்டு வந்து போடும். நாம் சிறுநீர் கழித்து விட்டு எழுந்த பொழுது சரியாக சுத்தம் செய்யாமல் விட்டுவிட்டோமோ, ஒரு சொட்டு மேலே பட்டிருக்குமோ, ஒரு சொட்டு பட்டால் கூட ஒது கூடாது, ஒழு கூடாதுன்னா தொழுகையும் கூடாது, நம்முடைய தொழுகை கூடாமல் போயிருக்குமோ என்கிற சந்தேகத்தை லேசா தூவி விட்டு போட்டு சைத்தான் போயிருக்கும். நம்முடைய மனம் அதை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். ஒது செய்யலையோ, சரியா ஒழு செய்யலையோ, ஒழு செய்யலையோ, நம்முடைய அந்த தொழுகை வீணா இருக்குமோ, இந்த தொழுகை வீணா இருக்குமோ, ஒருவேளை நம்முடைய தொழுகை ஏதாவது ஒரு இடத்திலே மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துவதன் மூலம் சைத்தான் மக்களை வழிகெடுக்கிறான். மனதில குழப்பத்தை ஏற்படுத்துவது, இபாதத்தை காலியா, அதையும் தாண்டி நாம் வந்து விட்டோம்னு சொல்லி சொன்னான். ஒது சரியா செஞ்சிருக்கிறோம், பிரச்சனை இல்லை. ஒது அடுத்த கட்டமாக வருவான், சுத்தம் செய்யறதை விட்டுட்டு ஒது செய்யும் பொழுது கரெக்டா நம்ம கையை கழுவிருக்கோமா, கரெக்டா தொண்டை குழி வரைக்கும் கழுவிருக்குமா, ஃபர்து சரியாக இருக்குமா, ஒழு பரிபூர்ணமாக இருக்குமான்னு ஒரு சந்தேகம் வரும். அதையும் தாண்டி பள்ளிவாசலுக்குள்ள வந்து தக்பீர் கட்டணும்னு சொல்லி சொன்னா நாம் மறந்த எல்லா விஷயங்களையும் ஷைத்தான் நமக்கு ஞாபகப்படுத்துவான். வீட்டில் ஒரு பத்து ரூபா காசை வச்சு காணா போச்சுன்னு வைங்களேன், தேடுறதுக்கு என்ன வழி தெரியுமா? அல்லாஹ் அக்பர்னு ஒழு செஞ்சு தக்பீர் கட்டி காசை காணாமா, பணத்தை காணாமா, அல்லது உங்களுக்கு ஏதாவது மனசுல குழப்பம் இருக்குதா, எல்லா ஹைரும் தொழுகையில கிடைக்கும். அது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயம் இல்லை, இபாதத்தை பாழாக்கக்கூடிய விஷயம். இபாதத்தை பாழாக்கக்கூடிய விஷயம். தொழுகையில வந்து தக்பீர் கட்டினா தான் எல்லா விதமான விஷயங்களும் ஞாபகம், மறந்த விஷயம் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். சாவி எங்க வச்சோம், காசை எங்க வச்சோம், யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு வாங்கணும், என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன் மறந்துருச்சேன்னு யோசிச்சுட்டு இருப்பார். அல்லாஹ் அக்பர் இமாமுக்கு பின்னாடி தக்பீர் கட்டினவன்னு ஒரு சிந்தனை ஒன்று வரும். அதை தொட்டு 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 அப்படியே சிந்தனை போயிட்டே இருக்கும். இமாம் மூன்று ரக்காத்து தொழு வச்சாரா நாலு ரக்காத்து தொழு வச்சாரா தெரியாது. இமாம் போனால் குனிறோம், எழுந்தால் எழுகிறோம், சஜிதா செஞ்சால் செய்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி கூடிய சலாம் கொடுத்துட்டு போயிடும்.
ஒரு சில சமயங்களில் தராவியினுடைய நேரங்களில் குர்ஆனை நினைவு வைத்து ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது தொழுகைக்கு தொழுகையெல்லாம் முடித்ததற்கு பின்னால் சர்ச்சை வரும். இன்னைக்கு பத்தொன்பது ரக்காத்தான் ஐயர் தொழு வச்சாரா, இருபது ரக்காத் தொழு வச்சாரா, கடைசி வரைக்கும் குழப்பம் நீங்க. நாம சொல்லுவோம், நினைச்சு நாங்கள் ஓதிட்டு வந்ததை முழுசா ஓதிட்டோம், இருபது ரக்காத்து சரின்னு சொல்லுவோம். இன்னொரு மனிதர் நீங்க அப்ப ரெண்டு ரக்காத்து இல்லை ஒரு ரக்காத்துல சலாம் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க. குழப்பம் இருந்து கொண்டே இருக்கு. விளைவு காரணம் என்ன? ஷைத்தான் இபாதத்தை வழிகெடுக்க வேண்டும். என்ன செய்யலாம்? நேர்ல வந்து கெடுக்க மாட்டான், உள்ளத்தை அசைத்து விட்டு சென்று விடுவான். உள்ளத்தை அசைத்து விட்டு சென்று விடுவான். ஒட்டுமொத்த இபாதத்தும் வீணாகும். அப்ப நம்ம என்ன செய்யறது? தொழுகையில அந்த மாதிரியான சிந்தனைகள் வரும் பொழுது நாம் என்ன செய்வது என்று சொன்னால் மனதை மாற்றி நாம் கொண்டு வர வேண்டும். தக்பீர் கட்டுறோம், திடீர்னு மனசுல ஏதாச்சும் ஒரு சிந்தனை, வியாபாரம் பற்றிய யோசனை, திருமணம் பற்றிய யோசனை, ஏதாச்சும் ஒரு சிந்தனை வருதுன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின், மனசுல ஒரு சின்ன இஸ்திக்ஃபாரை நினைத்து கொண்டு மீண்டும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற நினைப்பில் மீண்டும் வணக்கத்தை தொடர வேண்டும். மனசை மட்டும் உலகத்துல யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. மவுத்து வரைக்கும் உள்ளம் அமைதியாகவே இருக்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரத்தம் எங்கெல்லாம் ஊடுருவி ஊடுருவி செல்லுகிறதோ அங்கெல்லாம் ஷைத்தானும் உடன் சென்று கொண்டே இருப்பான். சிந்தனை ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். எனவேதான் மனிதனை வழிகெடுக்கக்கூடிய இடத்துல இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒன்று நஃப்சி, இன்னொன்று ஷைத்தான். ஷைத்தான் எப்படி வழிகெடுப்பான்? நஃப்ஸின் மூலம் வழிகெடுப்பான், நேரடியாக வழிகெடுப்பான். இன்னொரு சில விஷயங்களை யோசித்து பாருங்கள். தொழுகைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சிருக்கிறோம். அஞ்சு மணிக்கு எழுந்திருத்து நாம் தொழுகைக்கு வர வேண்டும். ஷைத்தான் எப்படி தொழுகை ஃபஜ்ர் தொழுகாமல் நம்மை தடுப்பான் தெரியுமா? நாலரை மணிக்கு எழுப்பி விட்டுரும். நாலரை மணிக்கு முழிப்பு வந்துடும், முழிச்சிருவார், லேசா முழிச்சு பார்ப்பார், தொழுகைக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்கும். ஷைத்தான் மனதிலே ஒரு சிந்தனையை போடுவான். என்ன சிந்தனை? அலைக்க லைலுன் தவீலுன் ஃபர்குத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், உனக்கு நீண்ட இரவு இருக்கிறது, இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு என்று ஷைத்தான் ஒரு முடிச்சை போடுவான். இப்படின்னு தூங்குவார். அவருடைய ஒட்டுமொத்த அமலும் முடிஞ்சு அந்த ஃபஜ்ரும் தொழுகை கிடைக்காது. முழிச்சு பார்த்தாருன்னா சூரியன் உதவி. இன்னும் ஒரு சிலர் தஹஜ்ஜத்திற்கு எழுந்து விடுவார்கள், தொழுவார்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் சாயலான்னு கொண்டு போய் சைத்தான் லேசாக்கி சாட்சி விடுவான். முடிஞ்சு ஃபஜ்ர் தொழுகை. சுன்னத்தை செய்கிறேன் என்கிற பெயரில் ஃபஜ்ரை தவறவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். காரணம் ஷைத்தானுடைய வழிகெடுதல். இவற்றையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கின்ற பொழுதுதான் தடம் மாறி செல்லக்கூடிய நேரத்திலே நம்மை நாம் சீர்திருத்தம் செய்து கொள்ள முடியும். ஷைத்தானுடைய ஒரே நோக்கம் என்பது நம்முடைய இபாதத்தை பாழாக்குவது. மக்களை இரண்டு விதமாக ஷைத்தான் இபாதத்தின் விஷயத்தில் கையாளுகிறார். பள்ளிவாசல் என்பது ஒரு கோடுன்னு சொன்னா பள்ளிக்கு வெளியே பெரும்பான்மையான மக்களை நிறுத்தி விடுகிறார், உள்ளேயே வர விடுறதில்லை. இபாதத்துக்கு உள்ளேயே வர விடுவதில்லை, வெளியேயே நிறுத்தி விடுகிறான். ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு சிந்தனை, ஏதாவது ஒரு செயல்பாடு பள்ளிக்குள்ள வர விடுறது. அப்படியே வழிகெடுத்து அப்படியே கூட்டிட்டு போயிடும். அதையும் மீறி பள்ளிக்குள்ள வந்தால் நல்லா ஹுஷு ஹுதுவோட தொலை வைப்பான், ரொம்ப அற்புதமாக தொலை வைப்பான். நம்ம பக்காவா தொழுது முடிச்சிருவோம். ரொம்ப பெரிய திருப்தியை இபாதத்துல கொடுத்து நீதான் பெரிய ஆபித் என்கிற சிந்தனையை மனசுல கொடுத்து வெளியே எடுத்துருவோம். அற்புதமாக தொழுது விடுவோம், நைட்டு ஃபுல்லா நின்று வணங்குவோம். வெளியே போகும் பொழுது மனசுல ஒரு சின்ன ஊசலாட்டத்தை போடுவான். நாம தான் நல்லா தொழுது இருக்கிறோம், நம்மளை தவிர இந்த ஊர்ல தொழுகிறதுக்கு ஆளே இல்லை என்கிற ஒரு சிந்தனையை மனசுல போட்டு இபாதத்தை வீணாக்கி விடுவான். ஒரே நோக்கம் ஷைத்தான் மௌத்து வரைக்கும் சக்கராத் வரைக்கும் ரூஹ் வந்து தொண்டை குழியில் நிற்கிற வரைக்கும் முயற்சி செய்வான். எதற்கு தெரியுமா? உங்களுடைய அமல்களை பாழாக்குவதற்கு, உங்களுடைய அமல்களை வீணாக்குவதற்கு ஷைத்தான் கடைசி வரை தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பான். எல்லா முஃமின்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரிந்த ஒரு சூறான்னு சொன்னா குல்லு அல்லா குல்லோ பெர்பின் ஃபலக் குல்லோ பிரபின் நாஸ். சூரா அந்நாசினுடைய தமிழாக்கத்தை வாய்ப்பிருந்தால் எடுத்து பாருங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மூன்று விஷயங்களின் மீது சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை விட்டும் பாதுகாப்பு தேடச் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். மக்களுடைய இறைவனை விட்டும் மக்களுடைய அரசனை மக்களுடைய இறைவனிடத்திலிருந்து மக்களுடைய அரசனத்தில் அரசனிடத்திலிருந்து மலை இலாஹின் நாஸ் மக்களுடைய இலாஹிடத்திலே நான் பாதுகாப்பு தருகிறேன். எதற்கு தெரியுமா? மின் ஷர்ரில் வஸ்வாஸ், வஸ்வாசினுடைய தீங்கிலிருந்து. வஸ்வாசனா யார்? அவன்தான் ஷைத்தான். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று நபியை நீர் கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லதி அந்த ஷைத்தான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மக்களுடைய மனதில் வஸ்வாசை போடுவான், கெட்ட எண்ணத்தை போடுவான், சந்தேகத்தை போடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வெளியே போயிட்டு உள்ள வரும் பொழுது வீட்டுக்கு வெளியே சஹாபாக்கள் ஒரு சிலர் நின்றுட்டு இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி சஃபியாவோடு வந்து கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா முகத்தை முகத்தை மறைத்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு வர்றாங்க. ஒரு நபி ஒரு பெண்மணி தன்னுடைய மனைவியோடு வீட்டிற்குள் செல்லும் பொழுது ஒரு சில மக்கள் அங்க நிற்கிறாங்க. உள்ள போய் மனைவியை விட்டுட்டு வெளியே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஹாதிஹி சஃபியா. அந்த மக்களிடத்திலே போய் சொல்லுகிறார்கள், இவர் என்னுடைய மனைவி சஃபியா தான், அவரைத்தான் நான் உள்ள கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்னு சொல்றான். சொன்னதினுடைய நோக்கம் என்ன யோசித்து பார்க்கிறோம். நபியின் மீது கெட்ட எண்ணம் வந்துவிடக் கூடாது. நாம் நினைக்க மாட்டோம், மனசுல ஒரு பொறி தட்டும், யாரோட போறார் இவர்? யாரோ ஒரு பெண்ணை அழைத்துக் கொண்டு செல்லுகிறார். கட்டிய மனைவி கட்ட உடன் பிறந்த சகோதரியாக இருக்கலாம். பார்க்கின்ற பொழுது மனதில் சந்தேகத்தை வரவழைத்து விடும். சஹாபாக்கள் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். யார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய விஷயத்திலே போய் நாங்கள் இப்படி தவறான எண்ணம் கொண்டு விடுவோம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தினார்கள். இதுதான் மன மக்களுடைய மனதின் எண்ணம். இந்த எண்ணத்தை, உள்ளத்தை, நஃப்ஸை, ஷைத்தானை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய பெரும் ஆயுதம் என்பது இபாதத்து மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை.
தொழுகை ஒரு முஃமினை இது மாதிரியான ஊசலாட்டங்களை விட்டும் பாதுகாக்கிறது. ரமதான் உள்ளத்திற்கான மருந்து. இது இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல ரமலானை நாம் எதிர்நோக்க இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுவதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நோன்புக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பவர், ஒரு சக்தி என்னன்னு சொல்லி சொன்னா உள்ளத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், மதியம் லொஹர் ஒரு மணிக்கு ஒன்னே காலுக்கு பள்ளிவாசல்ல தொழுதுட்டு ஒன்று முப்பதுக்கு வீட்டுக்குள்ள போனா ஒன்று முப்பத்தி ஒன்றுக்கு சாப்பாடு மேஜையின் மீது இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் தாமதமானாலும் கூட தட்டை வீசி எறியக்கூடிய அளவிற்கு கோபம் கொள்ளக்கூடிய நிறைய நபர்கள் இருப்பார்கள். ஆனால் ரமதானுடைய காலம் வரும், காலையில் அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கு சஹர் செஞ்சுட்டு உட்கார்ந்தாருன்னா அல்லாஹ் அக்பர் சாயந்தரம் ஆறரை மணி ஆறு ஐம்பது வரைக்கும் ஒன்றும் சாப்பிடாமல் இருப்பார். எப்படி அவரால் சாத்தியமானதுன்னா உள்ளம் பக்குவப்பட்டு விட்டது. நாம் சாப்பிடக்கூடாது, நாம் உண்ணக்கூடாது, உடுத்தக்கூடாது, நாம் குடிக்கக்கூடாது என்கிற விஷயத்தை உள்ளம் ஏற்றுக்கொண்டது. பசி மறந்துவிட்டது. புகை பிடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களை சற்றே யோசித்து பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு விடாம ஏதாச்சும் ஒன்று அப்படியே இழுத்துக்கிட்டே இருப்பார். புகை பிடிக்கக்கூடியவர்கள் செயின் ஸ்மோக்கர்னு சொல்றாங்க, விடாமல் குடித்துக் கொண்டிருப்பார். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு கட்டு ரெண்டு கட்டு குடிப்பாங்க. ஆனால் ரமதானுடைய காலம் நோன்பு வைப்போம், காலையிலிருந்து மாலை வரை குடிக்காமல் இருப்பார்கள், புகைப்பிடிக்காமல் இருப்பார்கள். இந்த நிலை மற்ற காலத்தில் ஏன் நம்மால் இயலாமல் போகிறது என்று சொன்னால் உள்ளம் மாறிவிட்டது. ரமலான்ல முடியும், மற்ற நாள்ல முடியாதா? நிச்சயம் முடியும். நீங்கள் நம்ப வேண்டும். அந்த கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு வெளியே வரணும். எப்பா நோன்பு காலம், நோன்பு வச்சிருக்கிறேன், கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, சண்டை போடுவதில்லை. எத்தனை பேர் சொல்றாங்க? ஏதாச்சும் லேசா பேசிவிட்டோம்னு சொல்லி சொன்னா ஒரு மணி நேரம் நின்று சண்டை போடு சண்டை போடுவார். ஆனால் நோன்புடைய காலம் சத்தமிட்டு பேச மாட்டார். நோன்பு காலம் பகல் நேரத்தில் சாப்பிட மாட்டார்கள், குடிக்க மாட்டார்கள். நல்ல பழக்க வழக்கம் வந்துவிடும். ஆனால் இவை மற்ற காலத்தில் ஏன் வர மறுக்கிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. மற்ற எல்லா நேரத்திலேயுமே இது மாதிரியான நல்ல பழக்க வழக்கங்களை மனதிற்கு பழக்க வேண்டும். நோன்பு ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய விஷயம். இரண்டாவது திக்ர். அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளத்திற்கு அமைதியை தரக்கூடிய, உள்ளத்திற்கு நிவாரணத்தை தரக்கூடிய, உள்ளத்தை சரி செய்யக்கூடிய வேலையை திக்ர் தருகிறது. திக்ருனா அசருக்கு பின்னாடி ஃபஜ்ருக்கு பின்னாடி பள்ளியாசல் உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் இல்லை, எல்லா நேரத்திலேயும் கடைக்கு போறோம் வர்றோம் தஸ்பீஹ் செஞ்சு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு ஒரு எண்ணிக்கை தேவையில்லை. தஸ்பீஹ் கையில் இருந்தா தான் நாம் செய்யக்கூடிய திக்ரு என்பது கிடையாது. அல்லாஹ் அல்லான்னு போய்கிட்டே இருக்கணும். நேற்றைக்கு கூட இரவு நேரத்தில் பேசும் பொழுது இமாம் அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்திய விஷயம், உங்களுடைய நாவு இறைவனுடைய திக்ரிலே எல்லா நேரமும் ஈரமாக இருந்து கொண்டதுன்னு சொன்னா உள்ளம் சரியாகும்.
நாவை திக்ரின் மூலம் ஈரப்படுத்தும் பொழுது உள்ளம் சரியாகும். உள்ளம் சரியானால் உடலும் சீராக இருக்கும், குணமும் சீராக இருக்கும், இபாதத்தும் ஹைராக இருக்கும். இன்னைக்கு குவாலிட்டி இல்லாத விஷயங்கள் நம்மை சுற்றி நிறைய இருக்கிறது. சாப்பாட்டில் எந்த விதமான தரமும் இல்லை. நாம் சாப்பிட்றது சொல்ல போனால் வயிற்றை நிரப்புமே தவிர ஊட்டச்சத்தை கொடுக்காது. எல்லா மருந்தை ஊற்றி வளர்க்கக்கூடிய உணவுகள். சாப்பாட்டில் தரமில்லை, உடலில் தரமில்லை, உடையில் தரமில்லை, கட்டக்கூடிய வீடுகளில் தரமில்லை. இருநூறு வருஷம் முந்நூறு வருஷத்தை தாண்டி முகலாயர்கள் கட்டிய எத்தனையோ கட்டிடங்கள் இருக்கிறது. நாம கட்டுற வீட்டுக்கு இருபத்தஞ்சு வருஷம் தான் கேரண்டி. எதுலையுமே தரம் இல்லை என்பதை போல இபாதத்திலேயும் தரம் இல்லை. நம்முடைய இபாதத்தில் தரம் இல்லாமல் போயிருச்சு. தொழுகக்கூடிய மக்களிடத்தில் கூட பாவங்கள் வெளிப்படுகிறது, நோன்பு வைக்கக்கூடிய மக்களிடத்தில் கூட பாவங்கள் வெளிப்படுகிறதுன்னு சொன்னா இபாதத் தரம் இல்லாமல் போனதுக்கு உள்ளம் கெட்டதும் ஒரு காரணம். உள்ளம் கெட்டுச்சுன்னா இபாதத்தும் தரமில்லாமல் போய்விடும், நம்முடைய குணமும் தரமில்லாமல் போய்விடும், எல்லாம் நம்மை விட்டும் கை சென்று நாம் கை சேதமானவர்களாக மாறிவிடுவோம். எனவே எதிர்வரக்கூடிய ரமதானுடைய காலம் மிகவும் சமீபத்திலே நம்மை வர இருக்கிறது. அந்த ரமதானை பயன்படுத்தி நல்லமல்களின் பால் நாம் நெருங்கி வர வேண்டும். இந்த ரமதான் நமக்கு ஒருவேளை இறுதியான ரமதானாக கூட அமைந்து விடலாம். அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீட்டித்து தரட்டும். நிறைய ரமதான்களை சந்திப்போம், நிறைய நல்ல அமல்களை செய்வோம். இருந்தாலும் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ரமதான் தான். அந்த ரமதானை நாம் அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். யாருக்கு அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்கள் இந்த ரமதானை, இந்த நோன்பை, இந்த தொழுகையை கடைசி தொழுகையாக, கடைசி நோன்பாக, கடைசி இபாதத்தாக நினைத்து மன ஓர்மையோடு தொழுக வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இபாதத்துகளை அங்கீகரிப்பானாக, நம்முடைய மனதை பரிசுத்தப்படுத்துவானாக, நம்முடைய உடலை ஆரோக்கியத்தோடு அமைப்பானாக, நம்முடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.